டெல்லி நீதிமன்றத்தினுடைய மிக முக்கியமான நீதிபதி சஞ்சீவ் அகர்வால் வெளிப்படையா கேட்கிறாரு CBI பார்த்து, அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எங்க, உடனே அந்த டாக்குமெண்ட்ஸை கொடுங்க. இந்த டாக்குமெண்ட்ஸை மறைப்பதனூடாக சில மிக முக்கியமான விஷயங்களை நீங்க மறைக்கிறீங்க அப்படின்னு போட்டு உடைச்சிருக்கிறாரு கோர்ட்லயே. கிட்டத்தட்ட 7600 கோடி ரூபாய் ப்ராஜெக்டை இந்த மோடி அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு கொடுத்திருக்காங்க. அந்த நிறுவனத்தின் மீது மிகப்பெரிய கிரிமினல் சார்ஜஸ் இருக்கு. மிகப்பெரிய பினான்சியல் ஃப்ராடு பண்ண அந்த நிறுவனம் குறித்து பல வழக்குகள் பதியப்பட்டு கிட்டத்தட்ட 6 ஆண்டுகள் ஆயிடுச்சு. எந்தவித நடவடிக்கையும் இந்த மோடி அரசாங்கம் எடுக்காம அந்த நிறுவனத்துக்கு 7600 கோடி ரூபாய் ப்ராஜெக்டை இவங்க எப்படி கொடுத்தாங்க, இந்த ப்ராஜெக்டை கொடுக்கறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன, இந்த ப்ராஜெக்ட் இந்த நிறுவனத்துக்கு கொடுத்ததுக்காக பாஜகவினுடைய கணக்குல எவ்வளவு கோடிகள் டெபாசிட் ஆயிருக்கு அப்படிங்கிறது குறித்து ஸ்க்ரோல் பத்திரிகை மிக டீட்டெயிலா ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. அந்த கட்டுரையை பார்க்கும்போது நமக்கு அதிர்ச்சியா இருக்கு. பல விஷயங்கள் அந்த கட்டுரை நமக்கு வந்து வெளியே கொண்டு வருது. எதுக்காக மோடி அரசாங்கம் மிகப்பெரிய பினான்சியல் ஃப்ராட் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிக்கு இவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் கொடுத்தாங்க, அந்த ப்ராஜெக்ட் கொடுத்ததுக்காக பாஜகவினுடைய கணக்கில் வந்த மொத்த தொகை எவ்வளவு? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் சத்யராஜ். மார்ச் 2024 இந்திய பிரதமர் வந்து செமிகண்டக்டர் நிறுவனங்களை வந்து இனாகிரேட் பண்றாரு. அந்த இனாகிரேஷன்ல அவர் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்கெல்லாம் வந்தா ஒரு மிகப்பெரிய முதலீடுகளை போட்டு மிகப்பெரிய நிறுவனங்களை உருவாக்குறோம், ஆனா காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய ஸ்கேம் பண்ணுது, அதாவது அவங்க வந்து எதுலையுமே முதலீடு பண்றதில்ல அப்படின்னு அவர் எப்ப பேசுறாரு? 2024 மார்ச் 13ஆம் தேதி பேசுறாரு. இந்த வார்த்தைகளை அவர் பேசி முடிச்சு ஒரு சில நாட்களில், அதாவது ஒரு ரெண்டு நாட்களுக்குள்ள கிட்டத்தட்ட 125 கோடி ரூபாய் பணம் பாஜகவினுடைய அக்கௌண்ட்டுக்கு டொனேஷனா உள்ள வருது. இது டொனேஷனே நம்ம சொல்லக்கூடாது, இது முழுக்க முழுக்க லஞ்சம்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, ஒரு நிறுவனத்துக்கு அவர் ஒரு ப்ராஜெக்டை கொடுக்குறாரு, இனாகிரேட் பண்றாரு, செமிகண்டக்டர் ப்ராஜெக்ட் துவங்கி வைக்கிறாரு. துவங்கி வச்சு 24 மணி நேரத்துக்குள்ள பாஜகவுக்கு டொனேஷனாக அதே நிறுவனத்திடமிருந்து 125 கோடி எப்படி வந்துச்சு? இது குறித்து ஆதாரப்பூர்வமான தகவல்கள், எப்பப்ப என்னென்ன நடந்துச்சு, எந்தெந்த நிறுவனமெல்லாம் பின்னாடி இருந்து செயல்பட்டாங்க, இதுக்கு பின்னாடி செயல்பட்ட ட்ரஸ்ட் என்ன, இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக வந்து ஒயர் பத்திரிகை ஆய்வு பண்ணி ஒரு கட்டுரையில் வெளியிட்டிருக்காங்க. அந்த கட்டுரையை படித்து பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா 2020களுக்கு பிறகு, குறிப்பாக கொரோனா காலத்துக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து செமிகண்டக்டர் ப்ராஜெக்டை வந்து நாமளே உருவாக்கணும். அதாவது செமிகண்டக்டர் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக்ஸில் வந்து அதீதமான தேவை இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இதை நம்ம வந்து சீனாவில இருந்தோ தாய்வான்ல இருந்தோ இறக்குமதி எல்லாம் பண்றதை விட்டுட்டு நாமளே தயாரிக்கலாம் அப்படின்னு இந்திய அரசாங்கம் நினைக்குது. அது ஒரு நல்ல விஷயம் தான், அது ஒரு மிஷனாக கூட கொண்டு வர்றாங்க. பட் ஆனால் அந்த செமிகண்டக்டர் ப்ராஜெக்ட் யார் தயாரிக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய முக்கியமான விஷயமே. இந்த செமிகண்டக்டர் சிப்புகளை வந்து தயாரிக்கிறதுக்கு எந்த வித முன் அனுபவமே இல்லாத பல நிறுவனங்களுக்கு இந்த மோடி அரசாங்கம் டெண்டர் கொடுத்துருக்காங்க. அப்படி அவங்க டெண்டர் கொடுத்ததால மோடி அரசாங்கத்துக்கு அந்த நிறுவனங்கள் வந்து எக்கச்சக்கமான கோடிகளை வந்து குவிக்கிறாங்க, பணமாக கொண்டு வந்து தள்ளுறாங்க. யாருக்கு எந்த கம்பெனிக்கு இது கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சார்ந்த முருகப்பா குரூப்ஸ்க்கு தான் கொடுக்குறாங்க. சரி, முருகப்பா குரூப்ஸ் டைரக்டா அதை வாங்கினாங்களா அப்படின்னா கிடையாது. முருகப்பா குரூப்ஸ்னுடைய ஒரு சப்சிடரி கம்பெனி இருக்கு, CG power industries and solution limited அப்படிங்கிறாங்க. இந்த கம்பெனி வந்து ஆக்சுவலாக முருகப்பா குரூப் தான் கிடையாது. 2020 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிறுவனம் வந்து வேற ஒருத்தருடையது.
2020 தான் முருகப்பா குரூப்ஸ் வந்து இந்த நிறுவனத்தை வாங்குறாங்க. இந்த நிறுவனத்தை ஏன் முருகப்பா குரூப்ஸ்க்கு விற்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சா தான் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஸ்கேமே நமக்கு புரியும். இந்த 2019வது வருஷம் இந்தியாவினுடைய வங்கிகளில் பல ஆயிரம் கோடி பணத்தை கொலாட்ரலா வாங்கிட்டு கட்டாம ஏமாத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற சார்ஜஸை வங்கிகள் போடுறாங்க, வழக்குகள் பதியப்படுது, CBI வழக்கு பதியப்படுறாங்க. இது எப்ப நடக்குதுன்னா 2019 பாத்தீங்கன்னா இந்த CG power industry solution limited 2435 கோடி ரூபாயை பேங்க்ல ஃப்ராட் பண்ணிடுறாங்க, கொலாட்ரல் போட்டு. மிக மோசமான ஃப்ராடு நடக்குது. இந்த ஃப்ராடை நடந்து இந்த ஃப்ராடு குறித்து என்கொயரி எல்லாம் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்லையே முருகப்பா குரூப் நவம்பர் 2020 இந்த நிறுவனத்தை வாங்கிறாங்க, சிஜி பவரை. நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, ஒரு நிறுவனத்தின் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கு, அந்த நிறுவனம் மிகப்பெரிய ஃப்ராடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. வங்கியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2435 கோடி ரூபாயை ஏமாத்தி கொலாட்ரல் போட்டு எக்கச்சக்கமா ஏமாத்திருக்காங்கிற வந்ததுக்கு பிறகு எதுக்காக முருகப்பா குரூப்ஸ் இந்த நிறுவனத்தை வாங்குனாங்க அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கு. இது குறித்து முருகப்பா குரூப்ஸ் இருந்து ஏதாவது தெளிவான பதில்கள் வந்திருக்கா அப்படின்னா இது வரைக்கும் வரல. 2021 ஜூன்ல என்ன நடக்குது அப்படின்னா, CBI அந்த சிஜி பவர் மேல வந்து ஒரு வழக்கு பதியப்படுறாங்க. என்ன வழக்கு சொல்றாங்க அப்படின்னா, CG Power for cheating, criminal conspiracy, breach of trust under the Indian Penal Code and the Prevention of Corruption Act. மிகப்பெரிய கரப்ஷன்ல ஈடுபட்ட நிறுவனம், இது மீது ஒரு கிரிமினல் கான்ஸ்பிரசி இருக்கு, பேங்க் ஃப்ராட் பண்ணியிருக்காங்க, சீட்டிங் கேசஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி பல வழக்குகளை CBI இந்த நிறுவனத்தின் மீது ஜூன் 2021 பதிகிறாங்க. 2021 ஜூன்ல பதிஞ்சதுக்கு பிறகு இந்த நிறுவனத்துக்கு 2023 செமிகண்டக்டர் ப்ராஜெக்டை மோடி அரசாங்கம் கொடுக்குறாங்க. இதுதான் இங்க முக்கியமான விஷயமா இருக்கு. சரி, இது ஒரு சாதாரண ப்ராஜெக்டா அப்படின்னா அது ஒரு சாதாரண ப்ராஜெக்ட் கிடையாது. முதல்ல இந்த நிறுவனத்துக்கு ஏதாவது செமிகண்டக்டர்ல வந்து முன்னனுபவம் இருக்கானா அதுவும் கிடையாது. இந்த நிறுவனம் என்ன பண்ணுது அப்படின்னா 2024 பிப்ரவரியில ஜாயின் வெஞ்சர் போடுறாங்க. ஜப்பான் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தோடையும் அதே மாதிரி தாய்லாந்தில் இருக்கக்கூடிய ஸ்டார் மைக்ரோ எலக்ட்ரானிக்ஸோடையும் இவங்க வந்து ஒரு ஒப்பந்தங்கள் ஜாயின் வெஞ்சர் போட்டு அந்த ஜாயின் வெஞ்சரூடாக இவங்க வந்து செமிகண்டக்டர் ப்ராஜெக்ட் வந்து தயாரிக்கிறதுக்கான ஒப்பந்தங்கள் பண்றாங்க. இந்த ஒப்பந்தங்களினூடாக அரசுக்கு என்ன நட்டம் அப்படின்னா, ஒரு பக்கம் இந்த நிறுவனத்தின் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் இருக்கு, ஏற்கனவே வங்கியில வாங்கின கடனை இவங்க ஒழுங்கா செட்டில் பண்ணாம இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இவங்க செமிகண்டக்டர் உற்பத்தியில எந்த முன் அனுபவமே இல்லை. இது மட்டும் இல்லாம அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, இந்த ப்ராஜெக்டோட மொத்த வேல்யூ 7600 கோடி. இந்த 7600 கோடியில கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி 3500 கோடி வந்து முழுக்க முழுக்க அரசனுடைய மானியம் அப்படின்றாங்க, மத்திய அரசாங்கத்தினுடைய மானியம். இந்த மானியத்தை தாண்டி மாநில அரசாங்கங்களும் பல மானியங்களை வந்து இந்த நிறுவனத்துக்கு இந்த ப்ராஜெக்ட்டுக்கு கொடுக்குறாங்க. இப்ப நம்ம கேள்வி என்னன்னா, இது 7500 கோடி ப்ராஜெக்ட். இந்த 7500 ப்ராஜெக்ட் வந்து அந்த தனி நிறுவனமே முதலீடு பண்ணி அவங்க செய்ய போறது கிடையாது. ஒரு பக்கம் பேங்க்ல லோன் வாங்க போறாங்க, இன்னொரு பக்கம் மத்திய அரசாங்கமே 3500 கோடி வந்து அவங்களுக்கு வந்து சப்சிடியா கொடுக்குது. இது மட்டும் இல்லாம நிலத்தை வந்து அக்யூர் பண்றதா இருக்கட்டும், இது மட்டும் இல்லாம பல விஷயங்கள், எலக்ட்ரிசிட்டியா இருக்கட்டும், தண்ணியா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே அரசாங்கங்கள் வந்து சப்சிடி கொடுத்து ஒரு கிரிமினல் கான்ஸ்பிரசி உள்ள நிறுவனத்துக்கு இந்த ப்ராஜெக்டை ஏன் கொடுத்தாங்க அப்படிங்கிற கேள்வி தான் வருது. இதில் குறிப்பாக பாஜக பண்ண தில்லுமுள்ளு வேலைகள் என்ன அப்படின்னா, 2024 மார்ச்சில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து சைனே ஆகுது. இது சைன் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன நடக்குது அப்படின்னா, மார்ச் 11, 2024 மோடி வந்து நமோ ட்ரோன் திதி ஸ்கீம் அப்படிங்கிற ஸ்கீம்ல விவசாயத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து இந்த ட்ரோன் கொடுக்குறாங்க. இந்த ட்ரோன் கொடுத்ததுல இந்த 1000 ட்ரோன் கொடுக்குறாங்க. அந்த 1000 ட்ரோன்ல கிட்டத்தட்ட 200 ட்ரோன் இந்த முருகப்பா குரூப்ஸ் கொடுக்குறாங்க. இந்த முருகப்பா குரூப்ஸ் தான் இந்த சிஜி பவரை வாங்கியிருக்காங்க அப்படின்னு நமக்கு வெளிப்படையாக தெரியுது. அப்போ சிஜி பவர் மேல கான்ஸ்பிரசி இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை முருகப்பா குரூப் வாங்கி அதுக்கு ஒரு ப்ராஜெக்டை கிட்டத்தட்ட 7500 கோடி ரூபாய் ப்ராஜெக்டை வாங்குறதுக்காக மோடி கொடுக்கக்கூடிய, பாஜக கொடுக்கக்கூடிய ஸ்கீம்ஸ்க்கு 1000 ட்ரோன்ல 200 ட்ரோன் இவங்க வந்து பின்வாசல் வழியாக, இன்னும் சொல்ல போனால் அது ஒரு லஞ்சமாக, எனக்கு இந்த ப்ராஜெக்டை கொடுங்க, எனக்கு இவ்வளோ சப்சிடி கொடுங்க, நான் வேணா அந்த ட்ரோன்லாம் சப்ளை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த வேலையை இவங்க பண்ணியிருக்காங்க. இதில் இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மார்ச் 11, 2024, அதாவது இந்த ட்ரோன் கொடுக்கப்பட்ட அதே நாள், கோரமண்டல் இன்டர்நேஷனல் அப்படிங்கக்கூடிய முருகப்பா குரூப்பினுடைய இன்னொரு நிறுவனம் 25 கோடி ரூபாயை ட்ரம்ப் ட்ரஸ்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு ட்ரஸ்ட்டுக்கு வந்து பணத்தை அனுப்புறாங்க. இந்த ட்ரஸ்ட் என்ன பண்ணுது அப்படின்னா, அதே நாள் சேம் டேல மார்ச் 11, 2024 பாஜகவுக்கு 25 கோடியை முதல்ல டொனேஷனா கொடுக்குறாங்க. அதாவது கட்சிக்கு டொனேஷனா கொடுக்குறாங்க. ரெண்டாவது என்ன நடக்குது, மார்ச் 22, 2024 3 முருகப்பா குரூப்பினுடைய நிறுவனங்கள், ஒன்று பார்த்தீங்கன்னா டியூப் இன்வெஸ்ட்மெண்ட் ஆஃப் இந்தியா, ரெண்டாவது சோழமண்டலம் இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் ஃபினான்ஸ், மூணாவது சிஜி பவர். இந்த தான் வந்து 2020 வாங்கின நிறுவனம். இந்த 3 நிறுவனமும் சேர்ந்து டொனேஷனாக 105 கோடியை திரும்பவும் யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா பாஜகவுக்கு தான் போகுது. எப்படின்னா டைரக்டா செக் போட்டே பாஜகவுக்கு டொனேஷனா கொடுக்குறாங்க. இப்போ நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த ப்ராஜெக்ட் மார்ச் முதல் வாரத்தில் கையெழுத்தாகுது. அந்த வாரத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 200 ட்ரோனை வந்து பாஜக அரசு திட்டத்துக்கு இந்த முருகப்பா குரூப் கொடுக்குறாங்க. பிற்பாடு மார்ச் 11ஆம் தேதி ஒரு 5 கோடியை 25 கோடியை கொடுக்குறாங்க. பிற்பாடு மார்ச் 22ஆம் தேதி ஒரு 100 கோடியை கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 2024 சிஜி பவர் செமிகண்டக்டர் யூனிட்டுக்கு 3500 கோடி மோடி அரசாங்கம் என்னவா கொடுக்குறாங்க, சப்சிடியா கொடுக்குறாங்க. அப்ப நான் என்ன கேட்கிறேன், கவர்மெண்ட் 3500 கோடி மக்கள் பணத்தை இந்த போலி நிறுவனம், ஏமாத்து நிறுவனம், மிகப்பெரிய கிரிமினல் கான்ஸ்பிரசி உள்ள நிறுவனத்துக்கு மக்கள் பணம் கொடுக்கப்படுது. இதுக்கு பாஜகவுக்கு என்ன ஆதாயம் கிடைக்குது? அதே ஒரு 2-3 நாட்களுக்குள்ள ஒரு 125 கோடி டொனேஷனா கிடைக்குது. இப்படிதான் கடந்த காலங்களில் இந்த மோடி அரசாங்கம் பல நிறுவனங்களுக்கு ப்ராஜெக்டுகளை கொடுத்து எக்கச்சக்கமான கோடிகளை டொனேஷனா வாங்கி அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல குவிச்சு வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்களுடைய பேங்க் பேலன்ஸ் 8000 கோடிக்கு மேல இருக்கு. இது முழுக்க முழுக்க பாத்தீங்க அப்படின்னா பல நிறுவனங்களை வந்து மிரட்டி டொனேஷன் வாங்கினது தான். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சந்திரசூட் வந்து இந்தியாவினுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த காலகட்டத்தில் தேர்தல் பத்திரம் அப்படிங்கிறது இல்லீகல்னு தடை பண்ணார்.
அப்பவே என்ன வெளியே வந்துச்சு அப்படின்னா, பல நிறுவனங்கள், அந்த நிறுவனங்கள் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், இந்த நிறுவனத்தில் இருந்தெல்லாம் தேர்தல் பத்திரத்தை பயன்படுத்தி எக்கச்சக்கமான கோடிகளை யார் பணம் வாங்கினது? இந்த பாஜக தான் பணம் வாங்கியிருக்காங்க. இந்தியாவிலே அதிகமான பணத்தை பாண்டுல இந்த நிறுவனம் தான் வாங்குச்சு அப்படிங்கிறது அப்பட்டமா வெளியே தெரிஞ்சுது. இதுல கால கொடுமை என்ன அப்படின்னா, பல மருந்து கம்பெனிகள் இதுல சிக்கினாங்க, எக்கச்சக்கமான மருந்து கம்பெனிகள் சிக்கினாங்க. இந்த மருந்து கம்பெனிகள் பல தடவை இந்தியாவினுடைய ட்ரக் கண்ட்ரோல் போர்டால ஒரு இன்டீரியம் தடை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தினுடைய மருந்துகள் தரமா இல்லை, அதுல சில சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு, அதை பயன்படுத்தக்கூடாது இப்படின்னு பல மருந்துகளை தடை பண்ணியிருக்கிறாங்க. அந்த மருந்துகளை உற்பத்தி பண்ண நிறுவனத்திடமிருந்து பாஜக அரசாங்கம் பல்லாயிரம் கோடிகளை டொனேஷனாக வாங்கின ஆதாரத்தை உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் பத்திரத்தினூடாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அம்பலப்படுத்தினார். அதே மாதிரி இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு தேர்தல் பாண்டு இல்லாதனால இந்த தேர்தல் ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க. அந்த ட்ரஸ்ட் மாதிரி சில விஷயங்கள் இருக்கு, பாண்டு மாதிரியே. இந்த ட்ரஸ்ட்டை பயன்படுத்தி எக்கச்சக்கமான கோடிகளை பணம் வாங்குறாங்க. அதுவும் யார்கிட்ட இருந்து வாங்குறாங்க அப்படின்னா, எந்தெந்த நிறுவனமெல்லாம் வங்கியில பணத்தை வாங்கிட்டு மிகப்பெரிய மோசடியில் ஈடுபடுதோ அந்த மோசடி நிறுவனத்திலிருந்து பணம் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதா இங்க மிகப்பெரிய விஷயம் வந்து அம்பலமாயிருக்கு. இது குறித்து ஸ்க்ரோல் பத்திரிகை வந்து ரொம்ப டீட்டெயிலாக வெளியிட்டிருக்காங்க. ஒரு டைம் டேபிள் போட்டு வெளியிட்டிருக்காங்க, எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்தெல்லாம் பணம் நகர்ந்திருக்கு, குறிப்பாக முருகப்பா குரூப் எப்படி சிஜி பவரை விலைக்கு வாங்குச்சு, இதுக்கு பின்னாடி டியூப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்படி இருக்கிறாங்க, கோரமண்டல் ஃபினான்ஸ் எப்படி பணத்தை கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையும் டேட்டாவோட தரவுகளோட வந்து ஸ்க்ரோல் பத்திரிகை வந்து ஆர்டர் பண்ணி இந்த அனைத்து ஆதாரங்களை வெளியிட்டிருக்காங்க. இது இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சிஜி பவர் வந்து எக்கச்சக்கமான கோடி ஃப்ராட் பண்றாங்க. இவங்க வந்து கிட்டத்தட்ட 2450 கோடிக்கு மேல வந்து வங்கிகளுக்கு பணம் கொடுக்கணும், ஆனா கொடுக்காம இவங்க ஏமாத்துறாங்க. இவங்க மேல கிரிமினல் கான்ஸ்பிரசி கேசஸ் இருக்கு. இது மட்டும் இல்லாம இவங்க வந்து பேங்க் ஃப்ராட்ல ஈடுபட்டிருக்காங்க, கரப்ஷன்ல ஈடுபட்டிருக்காங்க, எக்கச்சக்கமான சொத்துக்களை வந்து கொலாட்ரல் போட்டு ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி டெல்லி நீதிமன்றத்துக்கு வந்து வழக்கு வருது. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா பிப்ரவரி 10, 2025 டெல்லியினுடைய ஸ்பெஷல் ஜட்ஜ் சஞ்சீவ் அகர்வால் ரோசவன்னி கோர்ட்ல வந்து வெளிப்படையா அவர் கேட்கிறாரு. அவர் வந்து நீங்க CBI பார்த்துக்கிறாரு, நீங்க தானே வழக்கு போட்டீங்க, வழக்கு போட்டிருக்கீங்க, இந்த நிறுவனம் இவ்வளவு ஃபோர்ஜரி பண்ணியிருக்கு, ஃப்ராடு பண்ணியிருக்கு, அது குறித்த ஆவணத்தை கொடுங்க, ஏன் ஆவணத்தை முறையாக கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே CBIயை மிரட்டல் தோணிலே கேட்டிருக்காங்க. அவர் வெளிப்படையாக என்ன கேட்கிறாரு அப்படின்னா, இந்த டாக்குமெண்ட்ஸை ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, இந்த டாக்குமெண்ட்ஸ் இல்லாமல் இந்த வழக்கு இதுக்கு மேலே ப்ரொசீடே பண்ண முடியல அப்படிங்கிறாரு. Without which the court will be handicapped. இந்த டாக்குமெண்ட் இல்லாமல் நாங்கள் முடங்கி கிடக்கிறோம் அப்படிங்கிறாரு. And will not be in a position to form an opinion. இந்த வழக்கில், குறிப்பாக இந்த சிஜி பவர் வழக்கில் எங்களால் எந்த ஒப்பீனியனுக்குமே வர முடியல இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இல்லாமல் அப்படிங்கிறாரு. Whether further investigation should be done ordered in this case or not and as to what important aspect may have been missed by the investigation agency அப்படிங்கிறாரு. அவர் வெளிப்படையாக என்ன கேட்கிறாரு, இதுக்கு மேலே நீங்கள் இன்வெஸ்டிகேஷனை வந்து தொடர போறீங்களா, இந்த வழக்கில் வந்து இந்த வழக்கு முடிக்கிறதா, இதுக்கான உத்தரவுகள் என்ன பிறப்பிக்கிறது, எல்லாமே வந்து இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் இருக்குது, இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஆஸ்பெக்ட் அப்படின்னு வந்து வெளிப்படையாக கேட்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் ஜட்ஜ் என்ன சொல்றாருன்னா, has something material to conceal from the court to which they want to put a Veil of secrecy so that truth should never come out and see the light of the day and remains அப்படிங்கிறாரு. அவர் வெளிப்படையாக என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நீங்கள் சில டாக்குமெண்ட்ஸை வெளியே கொடுக்க மாட்டேங்கிறீங்க, இந்த டாக்குமெண்ட்ஸ் வெளியே வந்துச்சுன்னா சில சீக்ரெட்டுகள் வெளியே வரும்னு ஃபீல் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை வந்து முன்வைக்கிறார். அப்போது இந்தியாவில் மக்கள் பணத்தை வாரி வாரி கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு கொடுக்கறது மோடி அரசாங்கமாக இருக்குது. அதுவும் யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, மிகப்பெரிய தவறுகளை வங்கி ஊழல்களை பண்ணக்கூடிய நிறுவனங்களுக்கே திரும்ப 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 பணங்கள் கொடுக்கப்பட்டுட்டே இருக்கு. அது குறிப்பாக அந்த சிஜி பவருக்கு டில் டேட் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சிஜி பவர் பண்ண ஃப்ராடு குறித்து இது வரைக்கும் வந்து எந்த விதமான டாக்குமெண்ட் எவிடன்சஸ் வந்து CBI வந்து கோர்ட்டில் ஒப்படைச்சிருக்கா அப்படின்னு நமக்கே தெரியல. சரி, இது வரைக்கும் சிஜி பவர் மேலே என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, அதனுடைய முன்னாள் ப்ரொமோட்டர்ஸ் மேலே என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இது வரைக்கும் தெரியல. ஸோ அந்த எவ்வளோ ப்ரொமோட்டர்ஸ் இருந்திருப்பாங்க, அந்த கம்பெனியுடைய ஃபினான்ஷியல் ஆஃபீஸர்ஸ் இருந்திருப்பாங்க, எல்லாரும் சேர்ந்து தான் அந்த ஃப்ராடை நடத்தியிருக்காங்க அப்படின்னு ஆதாரம் மட்டும் இருக்குது. அப்போ இவங்க எல்லாருமே கைது செய்யப்பட்டிருக்கணும், இவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கணும். இந்த சிஜி பவர் அப்படிங்கக்கூடிய நிறுவனம் முறையாக வங்கிகளில், குறிப்பாக நேஷனலைஸ்ட் பேங்க்ஸில் வாங்கின கடனை திருப்பி கட்டாம அந்த நிறுவனத்தை முருகப்பா குரூப்ஸ் வாங்கி அந்த நிறுவனத்தின் மேலே செமிகண்டக்டர் ப்ராஜெக்ட் எடுத்திருக்காங்க, அந்த நிறுவனத்தை பயன்படுத்தி எடுக்கிறாங்க. அதுக்கு ஒரு ஃப்ராடான ஒரு பணத்தை வந்து டொனேஷனாக ஒரு 125 கோடி பாஜக கொடுக்குறாங்க. அப்ப திரும்ப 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 வங்கி ஊழல்களில் ஈடுபடக்கூடிய நிறுவனங்களுக்கு பாஜக ப்ராஜெக்டை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதுக்கு பாஜக என்ன ஒரு மிகப்பெரிய ஆதாயத்தை பெறுது அப்படின்னா, அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல வரக்கூடிய டொனேஷனாக பல நூறு கோடிகளை தொடர்ச்சியாக வாங்கி கொண்டே இருக்குது. இது குறித்து நீதிமன்றங்கள் வந்து கிடுக்குப்படியான கேள்விகளை போட்டு நீங்கள் டாக்குமெண்ட்ஸை கொடுங்க அப்படின்னு CBI கேட்டாலும் முறையாக டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கப்படுறதில்ல. அப்போது இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு நம்ம பார்க்கும்போது மக்களுக்கு வந்து சேர வேண்டிய பணம், மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து வசூல் பண்ணக்கூடிய பணங்கள் சப்சிடிஸாக, மானியங்களாக கிட்டத்தட்ட 3000 கோடி 4000 கோடி ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்கப்படுது அப்படின்னா, அதுவும் ஃப்ராடு பண்ணக்கூடிய நிறுவனத்துக்கு கொடுக்கப்படுது அப்படின்னா, மக்கள் மீது சுமத்தப்படக்கூடிய சுமை, வரி சுமை அப்படிங்கிறது மேலும் மேலும் அதிகமாயிட்டே தான் இருக்கு. குறிப்பாக கொரோனாக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கார்ப்பரேட் டேக்ஸை குறைச்சிருக்காங்க. கார்ப்பரேட் டேக்ஸை குறைச்சதால ஆண்டுக்கு லட்சம் கோடிக்கு மேலே கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு லாபம், அரசுக்கு நஷ்டம். அப்போ ஒரு பக்கம் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கான வரி வருமானங்களை குறைக்கிறாங்க, அவங்க வந்து வரியை வசூல் பண்றதை வந்து குறைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள் வங்கியில வாங்கின கடன்களை கட்ட முடியாம போன சூழ்நிலை வரா கடன்கிற பேர்ல தள்ளுபடிகள் நடந்துகிட்டே இருக்கு. ஆனா ஏழை எளிய மக்கள் வங்கியில மினிமம் பேலன்ஸ் வைக்கலனா கூட அவங்களுக்கு வந்து ஃபைன் போட்டு கிட்டத்தட்ட 8000 கோடிக்கு மேலே வசூல் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ரிப்போ ரேட்ஸ் அதிகமாயிட்டு இருக்கு. நாம வந்து ஒரு இஎம்ஐ கட்டுறோம் அப்படின்னம்னா அதனுடைய வட்டி விகிதம் கூடிக்கிட்டே இருக்கு. அப்போ ஏழை எளிய சாமானிய மக்களுடைய வட்டி விகிதம் கூடுது, பணவீக்கம் அதிகமாயிட்டு இருக்கு, விலைவாசிகள் அதிகமாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வங்கியில நம்ம வந்து ஒரு 4 டிரான்சாக்ஷனுக்கு மேலே பண்ணால் எக்கச்சக்கமான பணங்கள் வந்து மக்கள்கிட்ட இருந்து பிடுங்கப்பட்டே இருக்கு. அப்போ இது மாதிரி சாமானிய ஏழை எளிய மக்களுடைய பணங்கள் தொடர்ச்சியாக சுரண்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. இன்னொரு பக்கம் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகளும் கார்ப்பரேட் நிறுவனங்கள் பண்ணக்கூடிய ஃப்ராடுகளும் கண்டுகொள்ளாமல் விட்டுவிடப்படுகிறது அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய வருத்தமான செய்தியா இருக்கு. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த டெல்லி கோர்ட், குறிப்பாக நீதிபதி சஞ்சீவ் அகர்வால் இந்த வழக்கு குறித்து அடுத்தடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கிறார் அப்படின்னு பார்ப்போம்.